ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தால், புதனுங்கிறது எப்போதுமே இரட்டைத்தன்மையை குறிக்கக்கூடிய கிரகங்கிறதுனால அவங்க சீக்கிரமாக ஒரு விஷயத்தை முடிவு எடுத்துகிட்டு வரமாட்டாங்க. அதாவது ஒரு ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னா காலைல ஏழு மணிக்கு கிளம்பலாமா என்னன்னு முடிவு பண்ணணும். ஏழு மணிக்கு போனால் ட்ரெயினில் போகிறோம், ட்ரெயினில் போனால் கொஞ்சம் கரெக்டாக முன்னாடியே போய் நிற்கணும், ஆனால் டைம் ரீச் ஆகிடும். பஸ்ஸில் போனோம்னா வந்து அவ்வளோ லேட் ஆகாது, ஆனால் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பஸ் ஏறிக்கலாம். ட்ரெயினில் போகலாமா பஸ்ஸில் போகலாமா, இப்படி கொஞ்ச நேரம் ஒரு போராட்டம். சரி எல்லோரும் போன பிறகு போகலாமே, நம்ம கல்யாண வீட்டில் முன்னாடியே போனோம்னா எல்லோரும் நம்மளை விசாரிப்பாங்க, என்ன பண்ணிகிட்டு இருப்பான்னு கேட்பாங்க. நமக்கும் இப்போ வேலை இல்லை, அது சொல்ல முடியாதுல்ல, அதனால் கல்யாணம் முடிஞ்ச பிறகு போய் பார்த்துட்டு மொய் வச்சுட்டு வந்தாலும் இந்த மாதிரி இந்த சிந்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்களே தவிர சீக்கிரமாக ஒரு முடிவுக்கு வர மாட்டாங்க. அடுத்தது ஐந்தாம் இடத்துல வந்து இந்த புதன் இருந்தாலே சில பேருக்கு வந்து இந்த குழந்தை பேர் வந்து கொஞ்சம் லேட் ஆகுது, சில பேருக்கு அந்த குழந்தை பேரில் பாதிப்பும் இருக்குது. அப்போ ஐந்தாம் இடத்துல புதன் இருக்கிறது வந்து புத்திசாலித்தனமான மூளை வேலை பார்த்தா கூட எளிதாக சீக்கிரமாக ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்து வர்றதுக்கு வந்து அவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்.